இயற்கை எழில் சூழ்ந்த வந்திருக்கு. ஐயாவுடைய திருவுருவப்படம் ஓமலூர் திருவர் பிரகாச சுவாமிகள் அதுதான் உள்ளே இருக்குது. நம்ம பார்க்க போகிறோம். பக்தர்கள் வந்து நல்லா தியானம் பண்ணுறாங்க. பிரம்மானந்த ஸ்ரீ சிவ பிரபாகர சித்தயோகி பரமஹம்ச பங்குனி மாதம் பூரட்டாதி அப்போ வந்து எங்களுடைய சமாதி நாள் வந்து ஐயாவுடைய ஜீவ சமாதி எரிஞ்சிட்டு இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குன்று இருக்கு. வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். பக்கத்துலேயே சப்த கன்னிகள் கோயில் இருக்கு. விநாயகருடைய அருளை பெற்றுட்டு அந்த மலையை பற்றி பார்க்க போகிறோம். இயற்கை எழில் சூழ்ந்த பக்கத்துலேயே கேரளா ட்ரெடிஷ்னலில் கிணறு இருக்கு. ஏறி அந்த இடத்த ரொம்ப கவனமாக ஏறணும். நீர் சுனைகள் மலை உச்சி மேலே இருக்கும். அந்த மலை உச்சியில் ஒரு இருக்கு. அங்கே வந்து நம்ம நண்பர்கள் எர்ணாகுளத்துலேருந்து இங்கே வந்து ஐயாவுடைய சிறப்புகள்லாம் அமைக்கிறாங்க. வாங்க அந்த மேலே போகலாம். இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அங்கே கருத்திட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் கருத்திட்டைகள் கல்லால் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த கருத்திட்டைகள். அவள் தெய்வமாக இருக்காங்க. எவ்வளோ உயரம்!
மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் ருத்ராட்சம் போட்டிருக்காங்க. சிவாய நம சிவாய நம. அப்பா அருமையான தரிசனம். ஓமலூர் சிவபிரகாச சுவாமிகள் சன்னதி சமாதி பார்த்துட்டு ரொம்ப சிறப்பு. யார் வந்தாலும் இங்கே வந்தப்போ இங்கே வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. பழனி கணக்கன்பட்டி சுவாமி விளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக. பங்குனி பூரட்டாதி வந்து அவருடைய சமாதி நாள் வந்து அன்னைக்கு ரொம்ப கலந்துக்குங்க. நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம.